பேரீச்சை மரம் உலகின் மிகப் பழமையான பழ மரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடுகள், வட ஆப்பிரிக்கா போன்ற உலர் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது வளர்க்கப்படுகிறது. வாழ்க்கையின் மரம் என்று அழைக்கப்படும் பேரீச்சை மரம் கடுமையான வெப்பத்தையும் வறட்சியையும் தாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்டது. இந்த மரம் தரும் பேரீச்சம் பழம் அதிக சத்துக்கள் கொண்டது மட்டுமல்லாமல் உலகளவில் அதிக வருமானம் தரும் ஒரு முக்கிய பணப்பயிராகவும் உள்ளது. பேரீச்சை மரம் பெரும்பாலும் மணல் கலந்த உலர் நிலங்களில் நன்றாக வளரும். அதிகமான மழை, அதிக ஈரப்பதம் போன்றவை இதன் வளர்ச்சிக்கு பொருத்தமல்ல. அதனால் இந்தியாவில் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப், தமிழ்நாடு போன்ற வெப்பமான பகுதிகளில் வளர்க்க முடியும். பேரீச்சை மரத்திற்கு ஆழமான நிலத்தடி நீர் மிகவும் தேவையானது. அதிகப்படியான நீர் தேங்கினால் வேர்கள் அழுகி மரம் கெட்டுப்போகும் அபாயம் உண்டு. எனவே நீர் வடிகால் வசதி உள்ள நிலத்தை தேர்வு செய்வது அவசியம். பேரீச்சை மரம் நட்டு வளர்க்கும்போது பெரும்பாலும் நாற்று முறையை பயன்படுத்துவர். கன்றுகள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் தாய்மரத்திலிருந்து பிரித்து எடுக்கப்பட வேண்டும். ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் வயதுடைய சக்கர்ஸ், ஆஃப்ஷூட்ஸ் எடுத்து நட்டு வளர்ப்பது சிறந்தது. நடவு செய்யும் இடைவெளி ஏழு மீட்டர் ஏழு மீட்டர் அளவில் வைக்கப்பட வேண்டும். ஏனெனில் பேரீச்சை மரம் உயரமாகவும் அகலமாகவும் வளரும். ஒவ்வொரு குழியிலும் இருபது முதல் இருபத்தைந்து கிலோ பசளி உரம், மண்வளம், சிறிது கரிம உரம் ஆகியவற்றை கலந்துவிட்டு நாற்றுகளை நட்டால் நல்ல வளர்ச்சி பெறும். பேரீச்சை மரம் ஆண் மற்றும் பெண் வகையாக பிரிந்திருக்கும். பெரும்பாலும் ஒரு தோட்டத்தில் பத்து பெண் மரங்களுக்கு குறைந்தது ஒரு ஆண் மரம் இருக்க வேண்டும். ஏனெனில் ஆண் மரத்தின் தூள் பெண் மலர்களை உரமூட்டியே பழம் கிடைக்கும். இயற்கையான காற்றோட்டம் மூலம் அல்லது மனிதர்கள் கையால் பாலினேஷன் செய்வதன் மூலமும் பேரீச்சம் பழங்களை பெறலாம். கையால் பாலினேஷன் செய்வதால் விளைச்சல் அதிகரிக்கும். பேரீச்சம் பழம் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது. சர்க்கரை நிறைந்த இனிப்பு வகைகள், மென்மையானவையும் உலர்த்தி சேமித்து வைக்கும் வறண்ட பேரீச்சம் வகைகளும் உள்ளன. குறிப்பாக மெட்ஜூல், பர்ஹி, டெக்லெட் நூர் போன்ற வெளிநாட்டு வகைகள் உலக சந்தையில் மிகவும் பிரபலமானவை. இந்தியாவில் பெரும்பாலும் பர்ஹி, கத்ராவி, கலஸ் போன்ற வகைகள் பயிரிடப்படுகின்றன. பேரீச்சை மரங்களுக்கு பாசனம் மிகவும் அவசியம். சிறந்த விளைச்சலுக்காக டிரிப் முறையில் தண்ணீர் வழங்குவது பயனுள்ளதாகும். இவ்வாறு பாசனம் செய்தால் நீர் சேமிப்பு மட்டுமல்லாது உரங்களை நீருடன் சேர்த்து நேரடியாக வேர்களுக்கு வழங்க முடியும். பேரீச்சை மரத்திற்கு நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ஆகியவை சரியான அளவில் வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக வளர்ச்சி ஆண்டுகளில் அதிக ஊட்டச்சத்து தேவைப்படும். பேரீச்சை மரத்தில் முக்கியமாக ஏற்படும் நோய்களில் ரெட் பாம் வீவில், செங்கடுவான் பூச்சி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது மரத்தின் தண்டில் துளையிட்டு உள்ளே புகுந்து சாறு உறிஞ்சுகிறது.
இதனால் மரம் பலவீனமடைந்து இறக்கக்கூடும். இதைத் தடுப்பதற்கு ஆர்கானிக் பூச்சிக்கொல்லிகள் அல்லது ஃபெரோமோன் டிராப்ஸ் பயன்படுத்தப்படுகின்றன. இதர பூச்சிகள் மற்றும் நோய்களையும் சரியான பராமரிப்பால் கட்டுப்படுத்த முடியும். பேரீச்சை மரம் நடவு செய்து ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு விளைச்சலை தொடங்கும். முழுமையான விளைச்சலை பத்து முதல் பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு தரும். ஒரு ஆரோக்கியமான பேரீச்சை மரம் வருடத்திற்கு எழுபது கிலோ முதல் நூறு கிலோ வரை பேரீச்சம் பழம் தரும். மரத்தின் பராமரிப்பு மற்றும் வகையைப் பொறுத்து விளைச்சல் அதிகரிக்க முடியும். பேரீச்சம் பழங்களை பச்சையாகவும், அரை பழுத்த நிலையில் ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஆகவும், முழுமையாக பழுத்த பின் உலர்த்தியும் விற்பனை செய்யலாம். பேரீச்சம் பழம் அதிக சத்துக்கள் கொண்டது. இதில் சர்க்கரை, புரதம், நார்ச்சத்து, வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. நீண்ட நாட்கள் உண்ணாமலிருந்தால் உடலுக்கு சக்தி அளிக்க பேரீச்சம் பழம் மிகவும் சிறந்தது என்பதால் முஸ்லிம் நாடுகளில் நோன்பு திறக்கும் போது அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. அதனால் உலக சந்தையில் எப்போதும் பேரீச்சம் பழத்திற்கு கேள்வி இருக்கும். பேரீச்சை மரம் விவசாயிகளுக்கு நல்ல வருமானத்தை மட்டுமல்ல, சுற்றுச்சூழலுக்கும் பெரும் பலன் தருகிறது. வறட்சியால் பாதிக்கப்பட்ட நிலங்களில் கூட பேரீச்சை மரம் வளர்ந்து பசுமையை அதிகரிக்கும். மண்ணை தாங்கி எரோஷன் ஏற்படாமல் காப்பாற்றும். மேலும் பேரீச்சை மரத்தின் இலைகள், தண்டு, வேர்கள் அனைத்தும் பல்வேறு பயன்பாடுகள் கொண்டவை. இலைகளை கூடை, கூரை, மேட் போன்ற பொருட்களை செய்ய பயன்படுத்தலாம். தண்டுகளை கட்டட வேலைகளிலும் பயன்படுத்தலாம். முடிவில் பேரீச்சை மரம் என்பது நீண்ட கால முதலீட்டில் அதிக வருமானம் தரக்கூடிய, கடுமையான வறட்சியிலும் வளரும் அற்புதமான பணப்பயிர். சரியான வகைகளை தேர்வு செய்து, பொலினேஷன் முறையை கவனித்து, பாசனம் மற்றும் உரமிடல் முறையாக செய்தால் ஒரு விவசாயிக்கும் பேரீச்சை மரம் பொற்கால வாய்ப்பாக மாறும்.